குணத்துல கர்ணன், ஆன்மீகத்துல சிவபெருமான், வீரியம் மற்றும் போராட்டத்துல நீதியை நிலைநாட்டுறதுல முருகப்பெருமான், கடுமையை காட்டுறதிலும் பழிவாங்கக்கூடிய மனமும் பாதுகாப்பும் தரக்கூடிய விதத்துல காளியம்மன், விசுவாசம், அர்ப்பணிப்பு, மன வலிமையை கம்பேர் பண்ணா ஆஞ்சநேய பெருமான், அன்பு, பாசம், செல்வ வளத்தை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி பார்வதி தேவி. யார சொல்லிக்கிட்டு இருக்கமா நீ? இது எல்லாத்துக்கும் பொருத்தமான கால புருஷனுக்கு எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய அங்காரகன, அதாவது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய பூமாதேவியால் வளர்க்கப்பட்ட செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். விருச்சிகம் அப்படின்னாவே யாருக்குமே பிடிக்காது, மொத பாயிண்ட். ஆனா இதை பத்தி இவன் கவலையும் பட மாட்டீங்க. அட போடா, உனக்கு என்ன பிடிச்சா என்ன, அப்ப பிடிக்காட்டி என்ன, நான் அப்படிதான், நான் உண்மையா தான் இருக்கேன், நான் உண்மையை இப்படிதான் பேசுவேன், எனக்கு இப்படிலாம் ஜாலர் அடிச்சுலாம் பேசுறேன், இந்த மழி பேசுறவெல்லாம் என்கிட்ட வராது, உண்மையை பேசுறோம் இல்ல, சத்தமா பேசுனா என்னதான் தப்பு, இப்படிதான் பேசுவாங்க. ஆனா பஞ்சபூத தத்துவத்துல இவங்க நெருப்பு மாதிரி பேசினாலும் நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்க, ஜலராசி. அவங்களுக்கு சிந்தனை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முகமா இருக்கவே இருக்காது, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ராசின்னு பார்த்தோன்னாக்கா பெண் ராசி நாங்க சொல்லுவோம். கோபதாபத்துலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுமையானவங்க தான். ஆனா எல்லாத்துலயுமே உண்மை நேர்மை கண்டிப்பா இருக்கும். கோடி ரூபாய் தரம்பா இதை பண்ணிட்டு போயேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்றதுனால அதை நீயே வச்சுக்கோ, இந்த கூழ கும்பிடு போற வேலை எனக்கு செட் ஆகாது, போயிட்டே இரு, நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, இப்படி தடாலடியா பேசக்கூடியவங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி தூக்கி கொடுக்கறதுல மகாபாரத கர்ணனை நான் கம்பேர் பண்ணி சொன்னேன். ஏன்னு கேக்குறீங்களா? விசுவாசம், தியாகம், தைரியமா இருப்பாங்க. அதே போல தனக்கு ஒருத்தவங்க துரோகம் செஞ்சுட்டா மன்னிக்கவே மாட்டாங்க, ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதே போல தன்னை நம்பி வந்தவங்களுக்கு உசுரையும் கொடுப்பாங்க. அதே போல நீதிக்காக கடைசி வரைக்கும் போராடுவாங்க, தனக்கான உரிமையுமே இறுதி வரைக்கும் தேடக்கூடியவங்க. பாசம், அன்பு, அழகு, செல்வ வளம் எல்லாமே குடும்பத்துக்கு ஒட்டுமொத்தம் பாதுகாப்பு தரக்கூடியவங்க. விருச்சிக ராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா தலைமை பண்புக்கு பொருத்தமானவங்க இவங்க. ஏன்னா போராளி, தளபதித்துவத்துக்கு உரித்தானவங்க. இவங்க ஒருத்தவங்களை முன்னாடி நிறுத்திட்டா போதுங்க, மற்ற விஷயத்துல வந்து அழகா அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. தன்னுடைய சொந்த வேலையை கூட, தன்னுடைய சொந்த விருப்ப வெறுப்பங்களை கூட விட்டுட்டு ஒட்டு மொத்தமா பொது நலத்துக்காக பாடு வைக்கக்கூடியவங்க.
இப்படிப்பட்ட விருச்சிக ராசி ஏங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது? உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யறாங்க, பொதுவா யோசிக்கிறாங்க, பொதுவா நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் விருச்சிகத்தை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது? கலியுகத்துல வாழ்றோம். உண்மையை பேசினா இங்க வந்து உருப்பிட முடியுமா? முடியாது இல்லையா? அதனாலவே விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல பகையாளிகளா நிக்கிறோம். நிறையெல்லாம் சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த உலகமே எதிராக நிக்குதுன்னு கூட சொல்லிட்டு போலாம். ஒருத்தர் வாய் கூட, ஏன் இவங்களை பெத்தவங்க கூட வந்து பாத்தீங்கன்னாக்க, ஆஹ் அதுவா வீட்லயே இதுதான் வந்து தண்டம், இதுதான் வந்து வாய், இப்படி பேசுவாங்க. அது விருச்சிக ராசி பெண்களுக்கெல்லாம் இன்னும் ஓவரா பேசி கொடுப்பாங்க. விருச்சிக ராசி புகுந்த வீட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட நிலையில இருப்பீங்க. ஆண்களுக்கும் அதே மாதிரிதான், இன்னும் கொஞ்சம் அதிகம்னே சொல்ல, பெண்களை விட பாதிப்பு அதிகம் இவங்க பார்ப்பாங்க. ஏன் சொல்றேன்னா, தொழில் செய்யக்கூடிய இடத்துல எப்படியாச்சும் ஒண்ணு ஒழிச்சு கட்டிடணும்னு நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய சூழ்ச்சி பண்ணுவாங்க. நம்மளுடைய கஸ்டமர்ஸை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட போய் ஏன் வாங்குறீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அது உத்தியோக பணி எடுத்துட்டுனாக்கா நம்ம முன்னாடி பின்னாடி பேசுவாங்க, மேலதிகாரிகிட்ட போட்டு கொடுக்கறது, நிர்வாகத்துக்கிட்ட போட்டு கொடுக்கறது, எப்படியாச்சும் ஒரு சூழ்ச்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து சங்கடத்தை வந்து சந்திச்சுட்டே இருப்பாங்க. உண்மையா உழைப்பாங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனா அதுக்கு மொத்த கிரெடிட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் அதிகாரியும் கூட வேலை போகணும்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நடிக்க தெரியுதுல்ல, தான் செஞ்ச வேலையை வந்து வெளிப்படுத்த தெரியறதில்ல. இந்த சின்னதா ஒரு கல் அப்படி நகர்த்திட்டு இந்த பாறையே நான் தான் நகர்த்தினேன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்யெல்லாம் வந்து இவங்களுக்கு வராது. பாறை அளவுக்கு விஷயத்த செஞ்சுட்டு கூட சின்ன கல்லை நகர்த்தினா கூட வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? என்னத்துக்கு அதை சொல்லிக்கிட்டு நான் தான் செஞ்சேன், அதுக்கான பலனை யாரோ நான் அனுபவிச்சுட்டு போட்டுமே, இப்படி இப்படி இருந்தா எங்கெங்க பொழிக்கிறது? இன்னைக்கு விருச்சிக ராசி போய் யோசிப்பாங்க, எங்களை பத்தி நல்லா தான் தெரிஞ்சு வச்சிருக்கிற, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த பதிவு எதுக்கு, எதனால எதனா ஒரு நல்லது நடக்குமா, அதுக்கு ஏதாவது வழி சொல்லு, இப்படி யோசிக்கிறீங்களா? சொல்றேங்க. உங்க ராசி கட்டத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியுமான சுக்கிர பகவான் சந்திர பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு யோகம்னு நான் சொல்லி முடிக்கிறேன். யாருக்கு சொல்ற? எங்களுக்கு யோகமா? அது சரி, கொஞ்சம் கண்ணை நல்லா தொடச்சிட்டு நல்லா ஜாதகத்தை கொஞ்சம் திருப்பி திருப்பி பார்த்துட்டு கணக்கு போட்டு சொல்லு. யோகம்ங்கிறது மறைக்கப்பட்ட ராசி தான் விருச்சிக ராசி. எங்க எங்களுக்கு நல்லது நடக்க போகுது? அப்படியே எங்களுக்கு ஒரு நல்லது நடந்துட்டா மட்டும் கூட இருக்கவங்களாம் விட்டுறாங்களா? அந்த கடவுளுக்கே பொறுக்காது போல. நீ சொல்ற அந்த தெய்வம் இந்த தெய்வம் பொறுத்துன்னு சொல்லிட்டு, ஆனா நீ சொன்னதுலயே கர்ணன்னு எங்களை வந்து சொன்ன பத்தியா, அது என்ன உண்மை? தேவைக்கு எல்லாரும் என்னை தூக்கி பயன்படுத்துறாங்க, என்னை யாருமே உயர்வா நினைக்கிறது இல்ல. ஆனா மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்கம்மா. நான் எவ்வளவு விஷயம் செய்யறேன் தெரியுமா? யாருக்குமே நான் சுயநலமா யோசிச்சது கிடையாது.
இந்த வருத்தத்துக்கு ஏதாவது வழி பொறுக்குமா? சொல்ல சொல்றேங்க, கண்டிப்பா சொல்றேன். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குரு தான். அவர் உங்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்களை இப்ப கொடுக்க போறார். அடுத்த இருபத்தைந்து நாட்கள்ங்கிறது உங்களுக்கு சாதாரணமான நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு நாளுமே பொன்னாளாக மாறக்கூடிய நேரம்னு சொல்றேன். இப்ப எந்தெந்த விஷயங்கள்லாம் வாட்டி வதைக்குது, யாரெல்லாம் உங்களை வந்து தொல்லையா நினைக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அவங்க எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலை வருது. நீங்க சொல்றதை அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு கீழே அடிபணிவாங்க, எதிரிகள்லாம் ஓட ஓட ஒளிய போறாங்க. கடவுளே நினைச்சா கூட உங்களை வந்து தண்டிக்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்வை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அப்படி என்ன நமக்கு நல்லது நடக்க போகுது தெளிவா பார்ப்போமா? குறிப்பா தலைப்பு பார்த்திருப்பீங்க, தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு உறவுன்னு. உறவு அப்படின்றது வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் தாங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள அடிச்சு சொல்றேன் இதெல்லாம் நடக்கும்னு. அதாவது இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்றத்தையும் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரப்போகுது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிறைய இடங்கள்ல அலட்சியமா கைவிட்டுடுறீங்க. ஆனா இப்ப சொல்ற குறிச்சு வச்சுக்கோங்க, பதவி, பட்டம், பேரு, புகழ்னு நீங்க தேடி போகாமலே உங்களை தேடி வரக்கூடிய நேரம் இது. ஒரு ரெண்டு மூணு மாசமா ரொம்ப பொருளாதாரத்துல டவுனுக்கு போயிட்டீங்க. ஆனா இனி ஏற்றத்தை பார்க்க போறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா செல்வ வளத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகம். ஒரு மனுஷன் நல்லா இருக்கானா, நிம்மதியா இருக்கானா, நல்லா காரு பங்களான்ட்டு சந்தோஷமா இருக்கானா, அவன் போற இடம் ஃபுல்லா அவனுக்கு வந்து சந்தோஷம் ததும்புதா, அது காரணகர்த்தாவா சுக்கிர பகவான் இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் விருச்சிகத்துக்கு அமைய போகுது. புரியுதுங்களா? அது என்னங்கிறத தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் அமர போறார். இவர் வந்து என்னங்க, ஏழுக்கு உரியவர். திருமண வரியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்துல அமர்வதனால இனி திருமணத்துல இருந்து வந்த பாதிப்புகள், தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. அடுத்தடுத்து திருமண பேச்சுகள், சுபகாரியங்கள் நடக்கூடிய யோகம் உண்டாகுது. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க பிரிந்து போன நிலையில இருக்கும் கூட கணவன் மனைவி உறவு கூட இப்ப சிறப்பா அமையும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாவே நாங்க மனைவின்னு சொல்லுவோம், வாழ்க்கை துணைன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இவர் இப்ப உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வரன் பார்த்துட்டு இருந்தீங்க, தடைப்பட்டு போச்சு, கல்யாணம் வரைக்கும் கூட முடிவாகி அது வந்து நின்னு போச்சு. புரியுதுங்களா? இல்ல திருமணமான கொஞ்ச நாட்கள் வந்து பிரிஞ்சுட்டோம், இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும், இல்ல ஆல்ரெடி பிரிஞ்சுட்டோம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி இருந்தா கூட சரிங்க, திருமணம் அப்படிங்கிற ஒரு உறவுக்கு நீங்க வந்து பொருத்தமா நிறைய யோகங்கள் உங்களுக்கு அமைய போகுது. விருப்பமான ஒரு வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு அமையலாம். இல்ல காதல வந்து பல வருஷம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு வீட்லயும் ஒத்துக்கல, இப்போ முயற்சி பண்ணுங்க, ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம். அதே போல அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழில், கணவன் மனைவி, சமுதாயத்துல நாட்டம், அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்க வைக்கும். நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க, பிரிஞ்சு போனாலும் நண்பர்களை சொல்றேன்.
அவர்கள் மூலமா நல்லது நடக்கும். இதோட கணவன் மனைவி ஒத்துமையின் காரணமா சொந்தமா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் கூட இப்போ உருவாகும். அப்படி உருவாச்சுன்னா ஆணும் பெண்ணும் துணையா இருந்து தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கொடுக்கும். திருமணம்லாம் சிறப்பா அமையும். ஏற்கனவே கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். முன்னாடி சொன்னா விவாகரத்து ஆனவங்க கூட இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இசை, கலை, கட்டுரை இது போன்ற கலைத்துறையில உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சுக்கிரன் தான் பன்னிரெண்டுக்கு உரியவர். சுக்கிரன் பாகிஸ்தான்ல இருக்கிறது நல்ல அமைப்பு. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு தொழில் செய்யணும், இல்லை வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் அமைப்பு இருந்தா மட்டும்தாங்க பறந்து போக முடியும். ஸோ விருச்சிக ராசி பறந்து போகலாம். அதே போல பணவரவு தாராளமா இருக்கும். தகவல் தொடர்பு துறையில வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படுது. இதோட குருவுடைய நட்சத்திரத்துல சுக்கிர பகவானுடைய பயணம் அப்படிங்கிறது எதிர்பாராத பணங்களை கொடுக்கும். கடகராசிங்கிறதே குருவுடைய நட்சத்திரம் தான். அதே போல பணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். குழந்தைகள் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். குறிப்பா ஆகஸ்ட் இருபத்தி நாலுல இருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரத்துல பயணம் பண்ண போறாரு. இதனால நிறைய பயணங்கள் போவீங்க. இதோட மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். வேலையில மாற்றம், விரும்பிய இடம் மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே அமையக்கூடிய காலகட்டம். வியாபாரம் செய்றவங்களா அற்புதமா வியாபாரத்தை பல மடங்கு உயர்வு கொண்டு போக போறீங்க. ரியல் எஸ்டேட்டு, வீடு, வண்டி, வாகனம் இது போல வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தா இப்ப அதிகமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலபலம் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஓகேங்களா? அதே போல இடம் வாங்கணும் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டை புனரமைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட செப்டம்பர் நான்கு முதல் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான சிந்தனைகள் அதிக அளவுல இருக்குன்னா, குழந்தைகள் பத்தின சிந்தனை, வேலையை பத்தின சிந்தனை, தொழில் பத்தின சிந்தனை இதெல்லாம் வந்துட்டு அதிக அளவுல இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாகும். லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அக்கௌண்ட், ஆடிட்டிங் இது தொடர்பான விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா அரசாங்கம் தொடர்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். நிர்வாகம் மேலாண்மையில வெற்றி பெறுவீங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிர ஜெயந்தி அன்றைய நாள்ல நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி வழிபாடு செய்யறது இன்னும் அதீத மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சுருக்கமா சொல்றேங்க, விருச்சிக ராசிகளுக்கு இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகளை மாத்தி அமைக்கிறார். ஒருவித அமைதியை உருவாக்குவார். தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகமாகும். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு இருந்தாலும் அது தீரும். குழந்தையுடைய கல்வி, ஆரோக்கியம் குறித்து நல்ல முன்னேற்றம் உண்டு. இது பொருளாதாரம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் குரு பகவானுடைய பார்வையில இருக்கிறதுனால பண வசதி பல மடங்கு வளரும். எதிர்பாராத பண வரவு, பொருளாதாரத்துல புதிய வாய்ப்புகள், சேமிப்புகள் எல்லாமே சாத்தியங்களாகும்.
கைவசம் இருக்கக்கூடிய பணத்தை வீணா செலவழிக்காம ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்றதும் சேமிச்சு வைக்கிறதும் சிறப்பு. அதே போல தொழில் மற்றும் உத்தியோகம், வேலை பளு இருக்கும், ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகள் அதிகரிப்பு சாத்தியம். வணிகத்துல இருக்கீங்களா? புதிய கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். அரசாங்கம் சார்ந்த நன்மைகள் சாத்தியம். இதுவே காதல் மற்றும் திருமணம். காதல் உறவெல்லாம் வலுவடைய போகுது. சிலருக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். அதே போல திருமணம் வந்து நிச்சயம் ஆயிடுச்சு, ஆனா திருமணம் நடக்கிறதுல தாமதமாகுது, கல்யாணமே முடிவாகவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தள்ளி போயிட்டே இருக்கு. இவங்களுக்குலாம் இப்ப நல்ல செய்திகள் வரும். திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்துல அன்பும் ஆதரவும் பெருகும். இதுவே ஆன்மீகம் எடுத்துனாக்க உள்ளத்துல நிம்மதியும் ஒரு சாந்தமான ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்க. தியானம், பக்தி இதெல்லாம் மனசுக்கு உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். அதோட உங்களுக்கு வளர்ச்சின்னு பார்த்தோன்னாக்கா கல்வி, ஆராய்ச்சி, தொல்லியல், மருத்துவம், ஆன்மீகம் இது போன்ற துறைகள்ல விருச்சிக ராசிக்காரங்க முன்னேறி போவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பா ஆராய்ச்சி, எழுத்து, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய சிந்தனைகள் வரும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தோம்னாக்கா வடக்கு, கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை, பச்சை, நீலம், வெள்ளி கலந்த நிறம். இது வந்து என்னன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான நிறம். ஓகேங்களா? ஸோ இந்த நிறங்களை நீங்க மாத்தி மாத்தி பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது குடும்ப பாசத்தை அதிகப்படுத்தும், பொருளாதாரத்துல மேம்பாடை கொடுக்கும், திருமண விஷயங்கள்ல நல்லதை கொடுக்கும். குறிப்பா செல்வ வளம் பெருகும், மன அமைதி கிடைக்கும். இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி, பார்வதி, காமாட்சி அம்மன், அன்னபூர்ணி அம்மனை வழிபாடு செய்ய சொல்றார். விருச்சிக ராசிக்காரன்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான், காளி அம்மன், அனுமனை வழிபாடு செய்யுங்க. இது கோயிலுக்கு போகணும்னாக்கா சுக்கிர பகவானுடைய ஸ்தலமான கஞ்சனூர் அங்க போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. இதோட பழனி மலை போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம். இது அம்மன் ஆலயங்கள்னு கேட்டினாக்கா மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது சிறப்பு. இதோட அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக. ஓகேங்களா? இந்த மந்திர சொல்ல தினமும் பதினாறு முறை சொல்வதனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் விருச்சிக ராசிகளுக்கு தந்திருக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்தோம். இப்போ விருச்சிக ராசியில் கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தை கொடுக்கிறார். என்னதான் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணாலும் அவருடைய பார்வைங்கிறது பனிரெண்டு ரெண்டு நான்காம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஏன்னா இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அதே போல குடும்பத்தில் நிம்மதி உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுக்கல் வாங்கல இருந்த நெருக்கடிகளுக்கு முடிவு வரும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவால பாதிப்புகள் எதுவுமே உங்களை வந்து தாக்காது. நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாதம் முழுவதுமே ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். அதே போல உங்க வேலையில ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஆக ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் புதன் பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வியாளர்களுக்கு மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்படுத்த பிரச்சனைகள் விலக போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். தாய் வழி உறவுகளால ஆதரவு கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு கூட உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பா கணவன் மனைவிக்கிட்டே இருந்த இடைவெளி மறையுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனுதினமும் குரு பகவானை வழிபாடு செய்ய குறைகள் எல்லாமே தீரும். அடுத்து அனுசம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால நல்லதுதான், அதிர்ஷ்டம்தான், அதாவது முன்னேற்றம் தான். இப்போ மற்ற கிரகங்கள் பார்த்தோம்னாக்க சுகஸ்தானத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கூடிய உங்க ராசியையும் தன்னுடைய பத்தாம் பார்வை மூலம் நெருக்கடி தந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகும். உடல் பாதிப்பு விலகும். தாய் வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்த பகை நீங்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. வறிய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின்னாடி நிம்மதியான உறக்கம், மனதில் சந்தோஷம் எல்லாமே உருவாக போகுது. சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது போன்ற யோகம் ஏற்படும். இதையடுத்து பத்தாம் இடத்துல சூரியனுடைய ஆட்சிங்கிறது உங்களுக்கு தொழில முன்னேற்றத்தை கொடுக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. இதுல உங்களுக்கு மேலானவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு கிடைக்கும். உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். முழுசா அடைச்சிடுவீங்க. இதுல அதிர்ஷ்டகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றது பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்குறாரு. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுது. மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். அதே போல சனிக்கிழமைகள்ல பறவைகளுக்கு உணவு தானம் கொடுங்க. முடியாதவங்களுக்கு, குறிப்பா துப்புரவு தொழிலாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம். வேகமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிரன் வராரு.
அதாவது உங்களுடைய லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது, பணப்புழக்கம் அதிகமாகுது, தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. சிலருக்கு புதிய ஏஜென்சி கிடைக்கும், தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்ப்பு, போட்டி இந்த நிலை எல்லாமே மாற்றமாகுது. ராஜ கிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அரசு வழியில சலுகைகள், அனுமதிகள் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகளுக்கு முடிவு வரும். பணியாட்களுக்கு நீ எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில வசந்த காலம் வீச போகுது. எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. சிலர் வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க, புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். இதோட மத்தவங்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். சோ ஒட்டு மொத்தமா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு கொடுத்திருக்கூடிய வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்கள் வீணடிக்காம பயன்படுத்தணும். திடீர்னு ஒரு பதவி வருது, அதை நீங்க ஏத்துக்கணும். திடீர்னு ஒரு தொழில் வருது, அதை வந்து நீங்க ட்ரை பண்ணணும். ஆனா எந்த ஒரு விஷயம் கண்மூடித்தனமா இறங்கக்கூடாது. திட்டமிடுதல் இருக்கணும். உங்களை விட ஒரு விஷயத்த வந்து அலசி ஆராயறதுக்கு வேற ஆட்களே கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை அலசி ஆராய்ஞ்சு மனசுக்கு ஓகேன்னு பட்டுச்சுன்னா அதை வந்து செய்யுங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னாக்கா சில குழப்பங்களை தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த குழப்பங்களுக்கு இப்ப விடை கிடைக்கும். அமைதியா இருங்க, ஆவேசப்படாதீங்க, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா கோபம் மட்டும்தான் விருச்சிகத்திற்கு விறுவிறுன்னு வருது. ஓகேங்களா? நீங்க செய்யக்கூடிய நல்லது எல்லாமே மறைக்கப்படக்கூடிய இடமும் அந்த கோபம் தான். அதாவது முன் கோபம் தான் மெயினா. கோபம் அப்படிங்கறது கூட நான் சொல்ல மாட்டேன், முன் கோபம் தான் ஒட்டு மொத்தமா உங்களுடைய நல்ல குணத்தையும் உங்களுடைய நல்ல செயல்பாடுகளையுமே மறைக்கூடிய இடமா அது நிக்குது. ஸோ அது வேண்டாம். இதோட உங்களை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய எதிரிகள் கூட அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதமே உங்களை தூண்டி விடுறது தான். உங்களுடைய கோபத்தை தூண்டி உங்களை ஒட்டு மொத்தமா கெட்டவங்கிற முத்திரையோட ஒதுக்குறது தான். ஸோ அதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. இனி நம்மளை சாய்க்கணும்னா அதை நம்ம தான் முடிவு பண்ணணும். நமக்கு முன்னாடி இருக்கிறவன் அதை முடிவு பண்ணவே கூடாது. நம்ம வாழ்றதும் தாழ்றதும் நம்ம கையில தான். ஸோ விருச்சிக ராசி வாழ்வோம், வளர்வோம், வாழ வைப்போம். வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நிறைவா இருக்கு. வாழ்த்துக்கள்.